மரணத்தை தாண்டிட்டு இவன் காலில் விழுந்தான், காலில் விழுந்து என் காலில் விழுந்துட்டாருங்க அவருங்கிறத ஒரு பிரச்சனையாக்கி அது ஒரு கண்ணீர் மல்க, குழந்தைகளின் மரணத்தை விடவும் ஒரு நடிகன் ஊதாரித்தனமா இருக்கிறவன் தன் குற்றத்தை மறைப்பதற்கு காலில் விடுறான். இதுல என்ன ரிஜிஸ்டர் ஆகுது? எப்படி இருபது லட்சம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் ஏன் கவலை பண்ணணும், அவர் எதுவும் குற்றம் பண்ண தேவையில்லைன்னு சொல்வதன் மூலமாக அவர் தான் நிகழ்த்தினார் என்பது எப்படி சாட்சியாக்குனாங்களோ தன்னோட ஆதரவாளர்களை. இன்னைக்கு என்ன இருக்குது, ஒவ்வொரு ரூம்லயுமே காலில் விழுந்து பேச வச்சது என்ன இருக்குன்னா, காலில் விழுந்தது நான் தப்பு பண்ணிட்டேங்கிறத அவங்க கிட்ட சேர்த்திருக்காரு அவரு.
இல்ல அதான் இப்ப விஜய் தானே இதுல அம்பலப்படுறாரு. அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க?
அதை தான் நான் சொல்றேன், அதை தான் நான் சொல்றேன்.
ஆ.
அவருக்கு உள்ள ரூம்ல கூட்டு போய் அவங்க ஏன் வீடியோ எடுத்து விஜய் காலில் விழுறதை காட்டல அப்படின்னா, தெரியாம நடந்துருச்சு, நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னாலதான் நடந்ததுன்னு அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது வீடியோல பதிவானா கேஸுக்கு பிரச்சனையாகும், வெளியில நம்ம சொன்ன உண்மை நடந்திருக்குது ஒத்துக்கிட்டாருன்னு தெரிஞ்சிடும். அது வந்து தெரியக்கூடாதுங்கிறதுனால இவங்க உழந்த சம்பவத்தை வெளியே சொல்ல வைக்கிறாங்க. அவங்க எமோஷனல் ஆகி பேசுறாங்க. விஜய் வந்து விஜய் வந்து அந்த அம்மா குழந்தைய பறி கொடுத்தவங்க வந்து விஜய் இவ்வளவு நெருக்கத்துல பார்க்க முடிஞ்சு என் பிள்ளைங்களால தான் அப்படின்னு சொல்லுச்சு இல்ல. அப்ப அந்த அம்மா காலில் விஜய் உளறாருங்கிறத நினைச்சு பாருங்க, மன மக்களோட உளவியல் நினைச்சு பாருங்க. தன் குழந்தைகள் இறந்ததுக்கு பிற்பாடு ஒரு அம்மா பேசுது, விஜயை இவ்வளவு நெருக்கத்துல பார்க்க முடியுமா, அது என் குழந்தைக்கு மூலமா தான் நடக்கணும்னு ஒரு தாய் பேசின ஒரு சம்பவத்தை அந்த பெண்ணோட உளவியல், அவ்வளவு பலவீனமான அந்த பெண்ணோட உளவியல் உள்ள ஒரு பெண் கிட்ட அந்த தூரம் இருந்து தன் குழந்தைகள் செத்ததுக்கு பிற்பாடு தூரம் இருந்து விஜய் விஜயோட நெருக்கத்துல பார்த்தோம்னு சொன்ன பெண் காலில் விஜய் விழுறாருங்கிறத அந்த பெண் எப்படி தாங்கும் நினைச்சு பாருங்க. எப்படி தாங்கிப்பாங்க அவங்க?
இல்ல அப்ப அப்ப இந்த டிராமாக்கெல்லாம் விஜய் தானே காரணம். ஆ.
அதுதாங்க, அதுதான் சொல்றேன். மேலும் மேலும் அந்த மக்களை கேவலப்படுத்துறதா இருக்குது இந்த டிராமால. இவங்க ஆறுதல் சொல்றது, ஆறுதல் சொல்லாம போனது, ஆறுதல் சொல்லாம போய் அலட்சியமா இருந்ததுங்கிறதுல ஒரு கேவலம், அலட்சியம், பொறுப்பற்றது. ஆரம்பத்திலேயே வந்து கூட்டத்துக்கு அந்த மக்கள்லாம் நிக்கிறாங்க அப்படின்னும் போது ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ரோட்லயே நிக்க வச்சுட்டு பெரிய புடுங்கி மாதிரி இவன் வீட்டுல இருந்து கிளம்பி வந்தது பாருங்க, எவ்வளவு அயோக்கியத்தனமா அலட்சியமா இருந்தா பாத்தீங்களா. அந்த அலட்சியம் பாதிக்கப்படும் தொடருதுங்க. வீட்டுல இருந்து எட்டே முக்காலுக்கு கிளம்பி இங்க மூணு மணிக்கு வரா போலல்ல, பன்னெண்டு மணிக்கு வர வேண்டும், மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வர வேண்டி சாயங்காலம் ஆறரை மணிக்கு வரா போலல்ல. அதுல என்ன அலட்சியம் இருந்ததோ அங்க ஆரம்பிச்ச அலட்சியம் பாதிக்கு பிற்பாலும் தொடங்குது.
இல்ல அதுல வேற அவங்க சொல்றாங்கல்ல, நாங்க மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் டைம் கேட்டோம். அந்த டைம்குள்ள தானே வந்தோம். எங்க மேல தப்பு இல்லன்னுலாம் சொல்றாங்க.
யா எல்லாமே அவங்க சொன்னது தானேங்க, எல்லாமே அவங்க சொல்றது தானேங்க. அவங்க தானே பேட்டி போட்டாங்க, பன்னெண்டு மணிக்கு வருவாரு, நீங்க முன்னாலே வந்துருங்கன்னு பேட்டி கொடுத்தாங்கல்ல, அப்ப அனுமதி வாங்கினாங்கல்ல. அதெல்லாம் என்னது? எதை வேணுமாலும் சொல்றாங்க, எப்படி வேணுமாலும் பேசுறாங்கல்ல. நீங்க விட்டுருங்க, நீங்க அரசு குறை சொல்றது மத்தவங்களாம் சொல்றீங்க, உங்கள் பாதி உங்களை சார்ந்து இருக்கிற மக்களை தொடர்ந்து அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க.